அட செவ்வாய்க்கிழமைடா இன்னைக்கு போகாதடா, நல்ல நாள் இல்லை சொல்றீங்களா இல்லையா? இது முழுக்க முழுக்க 100க்கு 100% தவறு. 100க்கு 100% தவறு. புரியுதுங்களா? செவ்வாய் இல்லை, அதுக்கு பேர் என்ன பேரு சொல்லுங்க? சே எடுத்து அப்படியே சொல்லுங்க, வருவாய். என்ன பேரு? வருவாய். ஞாயிறு திங்கள் மங்களம், அதாவது ஞாயிறு வாரம், புதன் வாரம், மங்களவாரம், சோமவாரம், சனிவாரம்னு தெலுங்குல சொல்றாங்கல்ல, அதுல சொல்லும்போது மங்களவாரம்னு தான் சொல்லுவாங்க. அதனாலதான் பாரதியார் சுந்தர தெலுங்குன்னு பாடியிருக்காரு, அந்த மொழியினுடைய சிறப்பை பாடியிருக்காரு. அப்ப மங்களவாரம், நமக்கு மங்களத்தை கொடுக்கறது யாரு? செவ்வாய். திருமணத்தை கொடுக்கறது யாரு? செவ்வாய். முக்கியமானது பூவா, ஃபைனான்ஸை கொடுக்கறது யாரு? செல்வம், செவ்வாய். கடன் நோயை கொடுக்கறது யாரு? நோயை கொடுக்கறது சனீஸ்வரர். நோயை கொடுக்கறது, நல்லா கேட்டுக்கோங்க, நோயை கொடுக்கறது சனீஸ்வரர். செல்வத்தை கொடுக்கறது யாரு? செவ்வாய். திருவண்ணாமலை போயிருப்பீங்க, எல்லா அடியார்களும் திருவண்ணாமலை போயிருக்கிறீங்க. எல்லாரும் எதுக்கு போறீங்க? இல்ல எந்த நாள் போறீங்க? அப்பா அப்படியே போயிடுறது. 4 பேர் போனா எப்படி செய்யறது? பௌர்ணமி பௌர்ணமி அங்க போய் என்ன பண்றோம்? எல்லாருமே பௌர்ணமி பௌர்ணமி போனா அங்க போய் அன்னதானத்தை இலையில தான் முதிக்க கூட இடம் இல்லை. உண்டா இல்லையா? அந்த அன்னதானத்துல இலையை முதிக்க கூட இடம் இல்லை. தயவு செய்து உங்களால முடிஞ்சா அங்கே சொந்தக்காரவங்க இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரு 9 செவ்வாய் சுத்திட்டு வாங்க மலையை. கோயிலுக்குள்ள போகவே வேண்டாம். திருவண்ணாமலையில இருக்கிறவங்க, திருவண்ணாமலையில சொந்த ஊரா இருக்கிறவங்க விவரமா இருப்பாங்க. என்னைக்குமே சொந்த ஊர்ல இருக்கிறவங்க விவரமா இருப்பாங்க. சொந்த விவரமா திருவண்ணாமலையில இருக்கக்கூடியவங்க யாருமே பௌர்ணமி கிரிவலம் போகவே மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமை தான் போவாங்க. செவ்வாய்க்கிழமை நீங்க முடிஞ்சளவு ஒரு செவ்வாய்க்கிழமை, அதுக்காக பொம்பளை பிள்ளை நீங்க வரிசையா போக முடியாதுல்ல, எல்லாத்தையும் பார்க்கணும்ல. அதனால முடிஞ்சளவு நீங்க செவ்வாய்க்கிழமை. ஏன் செவ்வாய்? அவர் தான் மலையா இருக்கார். ஏன் செவ்வாய்? அவர் தான் பூமிகாரகன். ஏன் செவ்வாய்? அவர் தான் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். ஏன் செவ்வாய்? அவர் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு அதிபதி. சிவபெருமானுக்கு மூத்தவர், சிவபெருமானுக்கு தகப்பன் சுவாமி. சிவபெருமான முருகனும் ஒன்று. சடாச்சரம் பஞ்சாச்சரம்.
ரெண்டுமே ஒன்று தான். சரவண பாபான்னு சொன்னாலும் சரி, நமசிவாயம்னு சொன்னாலும் சரி, ரெண்டுமே ஒன்று தான். அதனால செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் அங்க பிரச்சனை 14 கிலோமீட்டர் யார் போயிருக்கீங்களா? யார் போனது? girivalam போயிருக்கீங்களா மணி? 14 கிலோமீட்டர் நான் அங்க பிரசனம் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு தை அமாவாசைக்கு என்னை நீங்கள் எங்கேயும் பிடிக்க முடியாது, அங்கே பார்க்கலாம் என்னைய. அங்க பிரசனம் பண்ணிட்டு வருவேன். அப்போ அங்க பிரசனம் பண்ணும்போது அப்போ நான் பக்கத்தில் கொஞ்சம் டயர்டாக இருக்கும்போது உட்காந்து சுக்கு காப்பி எனக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது சுக்கு காப்பி கொடுக்கும்போது ஒரு அம்மா, ஒரு லேடி வந்து வயசானவங்க தான் வரும், கொஞ்சம் ரொம்ப வயசுல நார்மலாக உட்காந்துருக்குறா. மாமி என்னையா இப்படி சுற்றிட்டு வரேன்னு கேட்குறாங்க. அப்புறம் மாமி எங்கேருந்து வரேன்னு கேட்டால், நான் மயிலாப்பூர்லேருந்து வர்றேன். என்ன வேலை பார்க்குறீங்கட்டா, நான் ரெஜினல் மேனேஜரு, ஸ்டேட் பேங்க்கில் ரெஜினல் மேனேஜராக இருக்கிறேன். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எஸ்பிஐயில் ரெஜினல் மேனேஜராக இருக்கிறேன். இப்படி இந்நேரத்தில் நாங்கள் நைட்டில் தூக்குறோம், நைட்டில் சுற்றுறோம், ஏன்னா அப்போ தானே டிராஃபிக் இருக்காது. அப்போ என்ன பண்ணுறது, என்ன மணி இப்படி இப்படி வர்றீங்களே மாமி நட்டா, நான் வர்றது 144வது செவ்வாய் உங்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எத்தனாவது செவ்வாய்? 144வது செவ்வாயாம். ஒரு மாசத்துக்கு 4 வாரம் 4 செவ்வாய். அப்போ அவங்க எத்தனை வருஷமா போயிட்டு இருப்பாங்க? அவங்க கிளர்க்கா போய் ஜாயின் பண்ணதுல இருந்து வந்துட்டு இருக்காங்க. இப்ப புரியுதா செவ்வாயினுடைய மதிப்பு தெரியுதா? செவ்வாய்க்கு எவ்வளவு மதிப்பு? என்னைக்குமே இதெல்லாம் நான் பின்னாடி சொல்லணும், அதை நான் சொல்லலை, அவ முன்னாடியே சொல்றேன்னு சொல்ல வைக்கிறா இல்லைங்களா? அதானே முக்கியம். அவன் அருளாலே அவன்தால் வணங்கி. அதனால கண்டிப்பா வெள்ளிக்கிழமையாவது நீங்க ஏதாவது கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமையும் கொடுக்க கூடாது, ஆனா செவ்வாய்க்கிழமை கொடுக்கல் வாங்கல் தயவு செய்து குறைச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் குறைச்சுக்கோங்க. ரைட்டா? வைத்தீஸ்வரன், வைத்தீஸ்வரனை பத்தி சொல்லும்போது தான் சொல்லுது, நோய்க்கு வைத்தீஸ்வரன், ஏன்னா அவர் வைத்தீஸ்வரனுக்கு தலைவர். அதுக்கடுத்து வீரசிங்கம் கோட்டை. வீரசிங்கம் கோட்டை அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தெரியாது, கிராமத்தில் இருக்குது. நினைத்த காரியத்தை வெற்றியடை செய்வதற்கு இந்த 7 பேரும் சகோதரர்களாக இருந்தாலும், 7 பேர் இருந்தாலும், 33 கோடி தேவர்கள் இருந்தாலும், 48 ரிஷிகள் இருந்தாலும், யாராக இருந்தாலும் ஒருத்தரை தலைமை பீடத்தை நம்ம பதிச்சுட்டு வந்துட்டா போதும். யாரு? சமயபுரத்தார். நிச்சயமா போதும். சமயபுரத்தால வணங்கிட்டாலே அவ தான் இவ, வேற யாரும் இல்லை. ரைட்டுங்களா? இதுதான் நம்ம சொல்லக்கூடியதுல. இப்ப அம்பாளுடைய நாமங்கள்ல நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இடையில கொஞ்சம் செவ்வாயினுடைய வரும்போது அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது வந்து இப்ப அம்பாள் இப்ப நம்ம வச்சிருக்கிற மகாசக்தின்னு வச்சிருக்கிறோம். மகாசக்தியை ஆட்சி, உங்க பேரு மீனாட்சி தானே? மீனாங்கிறீங்களா? பாருங்க, உங்களுக்கு எதிர்க்காம பாருங்க. ஆட்சி அப்படிங்கிறது 5 பேர் தான் ஆட்சி, வேற எங்கேயுமே ஆட்சின்னு வராது. முதல் ஆட்சி மீனாட்சி, ரெண்டாவது ஆட்சி காமாட்சி, மூணாவது ஆட்சி விசாலாட்சி. தெரிஞ்சதை சொல்லிட்டீங்க. இன்னும் ரெண்டு உங்களுக்கு சொல்ல முடியாது. நாலாவது ஆட்சி நாகப்பட்டினம் யாராவது இருக்கீங்களா? நாகப்பட்டினத்துக்காரவங்க யாராவது இருக்கீங்களா? இல்லை. நீலாயா தாச்சி, ரைட்டுங்களா? சென்னையில் திருக்கச்சூர்னு சொல்லி நம்ம திருத்தணி கோயிலுக்கு போகிற வழியில திருக்கச்சூர்னு ஒரு இருக்கும், அங்கே அஞ்சனாச்சி. யாரு சொன்னது கரெக்டா தெரியுமா? அவங்க பேசிட்டு இருக்காங்க. ரைட். மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, நீலயாதாட்சி, அஞ்சனாட்சி. இந்த ஆட்சிங்கிறது 5 தான். இந்த ஆட்சி 5 தான் நீங்களும் இங்கே சக்தி மடங்கமா வச்சிருக்கிறீங்க. எங்களுக்கு இங்கே நடராஜருக்கு இடமே இல்லை. என்ன சுந்தரி, நம்ம வீட்டில் மீனாட்சியா சிதம்பரமா? மீனாட்சினா கண்டுபிடிச்சிருவீங்க. மதுரையா சிதம்பரமா கேட்குறாங்கல்ல, மதுரையா சிதம்பரமா? போங்க, எப்போதுமே மீனாட்சி தான். அவள் வீட்டில் எப்போதும் மீனாட்சி தான். அவங்க வீட்டில் சோமசுந்தரம், அவன் வீட்டில் எப்போதும் நடராஜர் சொல்லுவாங்கல்ல. ரைட்டு. அடுத்து வாயில்லாத பிள்ளை பேச்சை கொடுப்பது மகாசக்தி. விழியில்லாத பிள்ளைக்கு பார்வையை கொடுப்பது மகாசக்தி. வாசல் கதவை தட்டுவது மகாசக்தி. கனிந்த கருவினில் கடக்கண்களை காட்டுவது மகாசக்தி. ஊரை காக்கும் உமையே மாரியே, மாறி அல்லாத ஒரு காரியமும் அல்ல. மாரி அதாவது மாரியம்மனை பத்தி நம்ம அவளுடைய திருநாமம் இல்லையா, அவளுக்கு ஒரு சின்ன சிறப்பு வேணும்ல, அதுக்காக மாறி அல்லாத ஒரு காரியமும் அல்ல. உலகில் மழை இல்லாவிட்டால் உலகில் எவ்வுயிரும் வாழாது, நீரின்றி அமையாது. அந்த நீரை கொடுக்கறது யாரு? உலகு என்பார். நீரின்றி அமையாது உலகு. அப்ப உலகுக்கு என்ன வேணும்? மழை வளம். மழை வளம் இருந்தால்தான் மண் வளம் செழிக்கும். மண் வளம் இருந்தால்தான் பயிர் வளம் செழிக்கும். பயிர் வளம் செழித்தால்தான் உயிரினம் பிறக்கும் சிறக்கும். உயிர் வாழ மக்கள் உன்னதமான உயர்வான வாழ்க்கையை வாழுவதற்கு மழை வர வேண்டுமானால், மழை வர வேண்டுமானால் யாரை கும்பிடணும்? மாரியம்மா கும்பிடணும். யாரை கும்பிடணும்? மாரியம்மனை தான் கும்பிடணும். காளியை கும்பிடக்கூடாது. மாறி மனம் இருந்தால், அதை நான் பின்னாடி வர்றேன். மனம் இருந்தால் மாரியம்மா, இல்லாவிட்டால் காளியம்மா. அதை நான் பின்னாடி வர்றேன். ஏன்னா நீங்கள் இப்போ கொஞ்சம் டயர்டாக இருக்கும்போது அதுக்கு வருவோம். ரைட்டுங்களா? ரைட்டு. அப்போ மாரியம்மன் வந்து நமக்கு மாரியை பற்றி நம்ம சொல்லணுமா? இப்போ மாரியம்மனை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மாரியம்மன் வந்து நமக்கு மாரியம்பாள் எவ்வளவு முக்கியம், அம்பாளுடைய அவளுடைய கும்பாபிஷேகத்துக்கு ஏதை நம்ம வைக்கிறோம், அப்போ என்னென்ன தேவைங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிருச்சு.